நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் 14 பிப்ரவரி 2025 மற்றும் 17 மார்ச் 2025 நாளிட்ட பத்திரிகை செய்திகளின்படி அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குனர் உடற்கல்வி பணியிடங்களுக்கான தேர்வு 2025 ஏப்ரல் மாதம் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் சிபிடி மூலம் காலை மாலை இருவேளைகளில் நடத்தப்பட்டது. தற்போது தேர்வுகளின் ரெஸ்பான்ஸ் ஷீட் மற்றும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளமான trb.tn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. தேர்வர்கள் அவர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றது. தற்போது அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வெளியிட்டுள்ள ஆசிரியர் தேர்வாரிய மாஸ்டர் கொஸ்டின் பேப்பரில் உத்தேச தற்காலிக விடைக்குறிப்புகள் குறியீடு செய்யப்பட்டுள்ளன. எனவே தேர்வர்கள் அவர்களது ரெஸ்பான்ஸ் ஷீட்டின் அடிப்படையில் உத்தேச விடைக்குறிப்புகளை ஏதேனும் ஆட்சேபனை, அதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்க விரும்பினால் இணையவழி மூலமாக மட்டுமே 16 ஏப்ரல் 2025 பிற்பகல் முதல் 21 ஏப்ரல் 2025 இரவு 8 மணி வரை ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும். தேர்வர்கள் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக விடைக்குறிப்பிற்கு இணையவழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும். சான்று ஆவணங்களில் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவை அனைத்தும் முற்றிலுமாக நிராகரிக்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள், அதாவது ஸ்டாண்டர்ட் புக்ஸ் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். கையேடுகள் ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். மேலும் பாட வல்லுநர்களின் முடிவை இறுதியானது என்று அறிவிக்கப்படுகின்றது. இந்த பதிவை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த ஏப்ரல் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்திற்கான உதவி பேராசிரியர்கள் மற்றும் உதவி நூலகர்களுக்கான உத்தேச விடைக்குறிப்புகள் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளதாகவும், ஸோ அதில் ஏதேனும் ஆட்சேபனை தெரிவிக்கும் பட்சத்தில் அதற்கான சான்று ஆவணங்களை இணைக்க வேண்டும் என்றும், அந்த சான்று ஆவணங்கள் ஸ்டாண்டர்ட் புத்தகத்திலிருந்து மட்டும்தான் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது.
அதேபோன்று பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஆட்சேபனைகளை தெரிவிக்க 16 ஏப்ரல் 2025 பிற்பகல் முதல் 21 ஏப்ரல் 2025 இரவு 8 மணி வரை ஆட்சேபனைகளை தெரிவிக்க வேண்டும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. உங்களுடைய Response ஷீட்டை பதிவிறக்கம் செய்ய விரும்பினால் அதற்கான லிங்கை எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.